Praise the Lord. ஒரே ஒரு வசனத்தை கூட காண்பித்து கொடுக்கிறேன். சங்கீதம் நூத்தி பத்தொன்பதாவது அதிகாரம் தொண்ணூத்தி ஏழாவது வசனம். உமது வேதத்தில் நான் எவ்வளவு பிரியமாய் இருக்கிறேன், நாள் முழுவதும் அது என் தியானம். இன்னைக்கு ஆண்டவர் நம்மளை பார்த்து சொல்றாரு, மகனே மகளே, நீங்க பைபிள் படிச்சீங்களா? நாள் முழுவதும் நீங்க தியானிக்கிறீங்களா? நீங்க அந்த பைபிளை பிரியமா இருக்கீங்களான்னு சொல்லி இன்னைக்கு ஆண்டவர் நம்மளை பார்த்து சொல்றாருங்க. நம்ம ஒழுங்கா பைபிள் படிக்கிறோமா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. வீட்டை விட்டுட்டு வெளியே போகும்போது ஸ்கூலுக்கு போறோம், காலேஜுக்கு போறோம், வேலைக்கு போறோம். நமக்கு நிறைய நேரம் இருக்கு. ஆனா அதே போல நமக்கு டைம் வந்து கொஞ்சம் குறைவா தான் இருக்கு. ஏன் குறைவா இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம காலையில கரெக்டான டைமுக்கு எழுந்துக்கவே மாட்டோம். அப்படி தானே? வேலைக்கு வந்து ஒன்பது மணிக்கு போனோம்னா ஏழு மணி வரைக்கும் நம்ம தூங்கிக்கிட்டு இருக்கோம். அப்ப நம்ம எப்படி பைபிள் படிக்க முடியும்? அப்ப எப்படி ப்ரேயர் பண்ண முடியும்? இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, மகனே மகளே, நீங்க டெய்லியும் பைபிள் படிக்கணும். அதுக்கு நீங்க என்ன பண்ணணும்? ஒரு அஞ்சு மணிக்கு எழுந்துக்கணும், ஒரு நாலு மணிக்கு எழுந்துக்கணும். நீங்க வந்து என்னோட கூட நேரத்தை செலவழிக்கிறதுக்கு அதிகாலையில வாங்கன்னு சொல்லி இன்னைக்கு ஏசப்பா நம்மளை பார்த்து சொல்றாருங்க. நீங்க எவ்வளோ வேலைக்கு போறீங்க, எவ்வளோ நேரத்தை நீங்க செலவழிக்கிறீங்க, ஆனா ஏசப்பாக்கு நேரத்தை நீங்க ஏன் கொடுக்க மாட்டீங்க? உங்க வாழ்க்கையில அநேக அற்புதம் நடக்கணும், அதிசயம் நடக்கணும் எதிர்பார்த்து காத்து கொண்டு தானே இருக்கீங்க. உங்க வேலையில ஒரு பணி உயர்வு உங்களுக்கு கிடைக்கணும், உங்க பணியில வந்து நீங்க உங்களுக்கு நல்ல சம்பளம் கிடைக்கணும், நீங்க படிப்புல நீங்க முன்னேறணும். உங்க ஸ்கூல்ல எல்லாம் பாத்தீங்கன்னா நிறைய பேர் உங்களை அவமானப்படுத்துறாங்க, கிண்டல் பண்றாங்க, அதெல்லாம் நீங்க சகித்து கொண்டே இருக்கீங்க. அதெல்லாம் மாறணும்னு ஆசைப்படுறீங்க தானே? எல்லாருக்கும் முன்பாக சாட்சியா வாழணும்னு ஆசைப்படுறீங்களா? அப்ப ஏசப்பாக்கு நம்ம சாட்சியான வாழ்க்கை ஒரு பிள்ளையா நம்ம இருக்கணும்ல. அதுக்கு நம்ம என்ன பண்ணோம்? ஏசப்பாக்கு பிரியமான காரியத்தை நம்ம செய்யணும். இந்த வசனத்துல சொல்லப்பட்டிருக்கு, நாள் முழுவதும் நீங்க தியானிக்கணுமா ஆண்டவருடைய வார்த்தை. நாள் முழுவதும் தியானிப்பீங்களா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நீங்க டெய்லியும் பைபிள் படிப்பீங்களா? ஏன் டெய்லியும் பைபிள் படிக்கணும்? பைபிள் படிச்சா அப்படின்னா பலன் பலன் கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம டெய்லியும் பைபிள் படிக்கிறது மூலியமா ஆண்டவர் நம்ம கிட்ட பேசுவாரு. ஆண்டவர் நம்ம கிட்ட பேசும்போது நம்ம என்ன பண்ணணும், என்ன பண்ணக்கூடாது அப்படின்றத நமக்கு கற்றுத் தருவாருங்க. உங்க வாழ்க்கையில நீங்க அநேக முடிவு எடுப்பீங்க, உங்க திருமணத்தை குறித்து, உங்க வேலையை குறித்து, உங்க படிப்பை குறித்து. அதெல்லாம் கரெக்டா வராம சில டைம்ல போயிடும். ஏன் தெரியுமா கரெக்டா வரும்போது? நீங்க ஆண்டவருடைய சமூகத்துல நீங்க எதுவுமே கேட்க மாட்டீங்க. நான் தான் ப்ரேயர் பண்ணிட்டேனே. ப்ரேயர் பண்றது நீங்க எல்லாத்தையும் ஒப்பு கொடுக்குறது ஆண்டவர்கிட்ட. ஆனா நீங்க பைபிள் படிச்சா மட்டும்தான் ஏசப்பா உங்ககிட்ட பேசுவாரு. உதாரணத்துக்கு சொல்லணும்னா, என் மொபைல் போன்ல எடுத்து நான் ஒரு நம்பர் போட்டு கால் பண்றேன், நான் பேசிட்டேன் எல்லாத்தையும். அவங்க என்கிட்ட பேசணும் அப்படின்னா எனக்கு பைபிள் தேவை, இந்த பைபிள்ல இருக்க வசனங்கள் தேவை. அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்? டெய்லியும் பைபிள் படிக்கணும். இன்னில இருந்து ஒரு முடிவை எடுத்துக்கோங்க. அதிகாலையில் எழுந்துப்பேன், அஞ்சு மணிக்கு பைபிள் படிப்பேன், ப்ரேயர் பண்ணுவேன். அஞ்சு மணி எழுந்து எல்லா வேலையும் முடிச்சுட்டு ஆறு மணிக்கெல்லாம் ஃப்ரெஷ் ஆகிட்டு எனக்கு உடல் பயிற்சி பண்ணிட்டு நான் வந்து கரெக்டாக என் வேலைக்கு போகிறதுக்கு முன்கூட்டியே நான் கிளம்பி ரெடி ஆகிடுவேன். ஸ்கூலுக்கு போகிறதுக்கு முன்கூட்டியே ரெடி ஆகிடுவேன். நல்லா யோசிச்சு பாருங்களேன். நீங்கள் ஸ்கூலுக்கு போகிறதுக்கு கரெக்டான டைமில் போகணும். நீங்கள் கரெக்டான டைமில் போகலன்னா வெளியே நிற்க விட்டுருவாங்க. வேலைக்கு கரெக்டான டைமில் போகலன்னா திட்டுவாங்க. அதே போல தாங்க ஆண்டோட சமூகத்துக்கும் நம்ம கரெக்டான நேரத்துக்கு போகணும். ஒழுங்கா பைபிள் படிங்கன்னு சொல்றேன். நீங்க பைபிள் படிங்க, உங்க வாழ்க்கையில நீங்க ஒரு மாற்றத்தை பார்ப்பீங்க. நம்ம ப்ரேயர் பண்ணலாமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த நாளுக்காக நாங்க ஜெபிக்கிறோம். இந்த நாள்ல கூட இந்த வசனத்தின்படி நாங்க உங்க வசனத்தை நாள் முழுதும் தியானிக்கிறதுக்கு, அதுல பிரியமா இருக்கிறதுக்கு உதவி செய்யுங்க. இந்த நாளை ஆசீர்வதித்து தாங்க, எடுக்கிற பிரயாசங்கள்ல வெற்றி தாங்க, வழி நடத்துங்க, போக்கிலோட்டில் பாதுகாத்துக் கொள்ளுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.